மதுரையில் பாவை துகில் இல்லாத இது இவங்க பேருக்கே நிறைய பேர் வந்து அந்த ஒரு அடிமைன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஃபேப்ரிக் பெயிண்டிங் ஒர்க். பெயிண்டிங்கில் அவ்வளோ அழகாக டிசைன். இது க- காதி Bengal ஹவுஸ்னே சொல்லலாம் இவங்களுக்கு.
Eight double nine
பெங்கால் ஃபினிஷிங் இது எல்லாமே. Eight fifty.
Eight double nine.
Eight double nine. ஏன்னா இது பெயிண்டிங் ஒர்க்குனால எயிட் டபுள் நைன்.
Eight
என்ன, என்னைக்கு நாளைக்கு வரீங்களா? ம் ஹார்டின் ஃபினிஷிங் எடுத்து வைங்க. ஹார்டினே ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. ஆரஞ்சில் அந்த ஹார்டின், குட்டி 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 ஹார்டின். பல்லு குட்டி குட்டி.
குட்டி குட்டி
ஐயோ, இந்த பிள்ளைக்கு எதை பேசுறாலும் ரசிக்குதுங்களே உட்காந்து நேரா. யாடா தங்கமே, அழகு.
குட்டி.
குட்டி குட்டி குட்டி.
குட்டி குட்டி.
எதை பேசினாலும் ரசிக்கிறாங்களே. நம்ம ஏதாவது பேசணும்னா பிரச்சனையே முடியும்.
அண்ணா.
நல்லா இருக்குடா, வாடா.
பீப்பிள்.
பிங்க், ஆ கரெக்டுடா. Light pink with dark pink அழகா இருக்கு. குட்டி குட்டியா ஹார்டின், குட்டி குட்டி heartin.
Seven double nine.
Seven double nine.
இது சிக்ஸ் ஃபிஃப்டி மேம்.
இது ஸ்ட்ரைப்ஸ்ல அழகு.
அழகு அழகு அழகு.
பல்லு இல்லை, நான் எதுக்கும் வாயை பிடிக்கிட்டு பாப்பா.
அழகு. அழகு.
Thank you Bharathi. பாப்பு அழகி, என்னடி பட்டு இப்படி பேசிட்டு இருக்கா? லைவ் பண்ணட்டுமா வேணாமா? நீ பண்றியா?
போத்துக்கோ.
பார்த்துக்கலாம்டா, போட்டுக்கடா.
போட்டுக்கோ.
செவன் டபுள் நைனா?
இல்லை ma'am, six fifty ma'am.
Six fifty only, அறுநூத்தி ஐம்பது, சிக்ஸ் ஃபிஃப்டி. சுட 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 புக்கி பாரு. எதை பேசினாலும் இப்படி பிடிச்சிக்குவாங்களே, அதனால கப்புடு வாய போடுறா. கீக்கிபா அழகா இருக்கா? Good afternoon. Super. அடி துல் வேற லெவல்ல இருக்கு பாருங்க. ஆரஞ்சு கலர்ல அந்த ஜம்தானில வரும்ல அந்த த்ரெட் ஒர்க் வீவிங்க, அல்டிமேட் வாவ் அப்படி இருக்கும். blouse Seven.
Seven double nine.
இதெல்லாம் ரொம்ப சாஃப்ட். புஜுக்கு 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 புஜுக்குன்னு இருக்கும். அவ்வளோ சாஃப்டா, அவ்வளோ சாஃப்ட். லைட் பிங்க்கு வித் குட்டி பூ. கரெக்டா? இது என்ன கலரு? இது என்ன கலரு?
சொல்லுடா.
Rose, rose colour pink.
அழகு.
அழகு. இதுல புட்டா வந்து ரொம்ப அழகா இருக்கக்கூடிய ஒரு special varieties.
அழகு.
Super duper. Thank you Bharathi.
Seven fifty.
இது
Seven fifty ma'am.
Thank you.
Seven fifty. Thank you. நீங்கள் மார்னிங் ட்ரெஸ், ஆஃப்டர்நூன் வேறு ட்ரெஸ்ஸாக? சூப்பர். ஆமாம், பெரிய பெ- பெரிய லாடு லபக்கு நம்ம செப்ப ரெண்டு ட்ரெஸ்ஸை பார்த்துருவோம், அவ்வளோதான். செப்புமா, செவன் ஃபிஃப்டிக்கு பட்டாசு கிளப்புறீங்க. அத்தே அத்தே, எங்களுக்கும் அத்தை தான் அவங்க.
அத்தா அத்தா.
யாரா அது கூட்டத்தில் சத்தம்? நானும் கூப்பிட்டா நீயும் கூப்பிடுற பாப்பா.
அத்தா.
என்னடா?
பல்லு ஒரு ப்ளவுஸ். அத்தை, அத்தை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அத்தா.
நாங்கள் எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறோம் அத்தைய. அத்தை எங்களோட அத்தை, என்னோட அத்தை.
வா.
எனக்கு தான் அத்தை. பல்லு ஒன் பிளவுஸ். அப்பா மூஞ்சி எத்தனோண்டு ஆயிடுச்சு பாருங்க. பியூட்டிஃபுல். ஐயோ, ரொம்ப சாஃப்ட், ப்ரீமியம்.
அப்பா.
இதுதான் வந்து எயிட் ஃபிஃப்டியா?
Eight double nine.
Eight double nine.
தங்கம்.
அடுக்கல.
கலக்கு.
கலர் கலர் கலரா ஃப்ளாரு, பூ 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 பூ.
கலர்.
பல்லு அண்ட் பிளவுஸ்.
தௌசண்ட்.
நல்லா இருக்குல்ல?
Entertainment ma'am, thank you Thangam.
அழகு.
லாவெண்டர் பியூட்டியா? Pink to lavender. Wow wow wow, sweet love, லவ்வோ love.
wow
அடி தூள் போ, வேற level.
Wow.
Yeah, thank you for your ஹக்ஸ்டா தங்கம்.
liner
ஜெய்சரா டெய்லி ஹக் பண்ணி நசுங்கி போயிடுவேன். இப்படியே இப்படியே வச்சுக்குவோம்.
மஸ்கரா டூ டேஸ்ல வந்துடும்.
Okay, so only eight double நைனுக்கு இந்த டீ, அதாவது அந்த பெயிண்டிங் ஃபேப்ரிக் பெயிண்ட்
liner இருக்கு.
என்ன?
கொடுத்துருக்காங்களா, அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. டுடே பார்ட்டி வேர் நிறைய காமிச்சிட்டேன்.
என்ன?
டே மார்னிங்ல இருந்து இதெல்லாம் பார்ட்டி வேர் தானே நான் போட்டிருக்கேன். அது வேற இது வேற, எல்லாம் காமிச்சிட்டே தான் இருக்கும் பாருங்க. நிறைய லைவ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். போய் முன்னாடி லைவ் பின்னாடி லைவ் எல்லாம் பாருங்க. இது only khadi khadi khadi, evergreen khadi painting, fabric paint khadi. Eight double nine free shipping Tamil Nadu.
wow. பூ
Wow, rose lotus lotus
அது மெசேஜ்லாம் வரல. அது வந்து சும்மா மெயில் நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு.
என்னங்க?
பூ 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 பூ, குட்டி குட்டி பூ.
அது மெசேஜா சேவ் ஆகாது.
குட்டிக்கு.
மதுரை களை கட்டிக்கிறது. அடி தூள. அப்படி சொல்லணும், அப்படி சொல்லுங்க, அப்படி சொல்லுங்க. யா கவிமா, thank you Thangam, love you தங்கம். இது சூப்பர் டூப்பர் கலெக்ஷன்ஸ் வித் குட்டி குட்டி பூ. பிரியாமா, இங்க கிளம்பில இருந்து பார்க்கல நல்லா தெரியுது.
எனக்கு பிளாஸ்டிக் ட்ரிங்க் சாப்பிட மாட்டேங்குது.
அங்க இருக்கு நல்லா. இது டெம்பிள்
அவள் தான் கொஞ்சம் உடம்பு பொறுமையாக போகணும்.
டெம்பிள் டெம்பிள் டிசைன்ல பார்டர்.
சும்மாவே சாப்பிட மாட்டீங்களா?
என்னடா இடிக்குதுன்னு பாக்குறேன்.
Eight fifty.
Eight fifty. இதுல கலர்ஸ் இருக்குல்ல?
ஆ, கலர்ஸ் இருக்கு.
நிறைய இருக்கு இதுல கலர்ஸ். இதுல நிறைய கலர்ஸ் இருக்கு. சுட சுட புக்கிங் போட்டுக்கோங்க.
அது ஃபோர் டபுள் நைன்.
இதுதான் நம்ம கட்டணுமா?
இல்லை மேம், ட்ரிபிள் நைன் கேட்டகரி அது.
அது வேறல்ல, அது வந்து ட்ரிபிள் நைன் கேட்டகரி.
ஆ, yes.
அது வந்து சீக்வன்ஸ் பல்லு வரும்.
எனக்கு அடுத்த வாரம் ஒரு ஈவினிங் பார்லர் வேணும்.
நல்லா இருக்குடா. One day I want to meet you ma'am,
message பண்ண
Blue
see you
சொல்லுங்க.
colour.
whole day, simply that much love கீக்கிமா.
இங்க கொடுத்துருங்க.
O, whole day பார்த்தா போருமா? சரி, நீ டெய்லி வந்து உட்காந்துக்கோமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மஸ்கரா கொடுத்துருங்க.
குட் ஆஃப்டர்நூன் கீக்கி.
மஸ்கரா ஒரு
பட்டர்ஃப்ளை தாடா இதுவா? Thank you Thangam. Temple சூப்பராக இருக்கா? எவ்வளோ சொன்னோம் அந்த டெம்பிள்?
Eight fifty.
Eight ஃபிஃப்டிடா. இது வேற level thread work, premium quality, pallu and blouse.
Five double nine.
பண்ண மேனுஃபேக்சரிங்.
இது ஃபைவ் டபுள் நைன். இது எல்லாமே ஃபைவ் டபுள் நைன் தான். சுட சுட புக்கிங் போட்டுக்கோங்க. இது பிளவுஸ் ரன்னிங் தான் வரும். ஃபைவ் டபுள் நைன், வெறும் ஃபைவ் டபுள் நைன். ஏ கலர் அழகுடா, what a fantastic. அடி தூள் டூ டூல் டு டு
அது அதுதான்.
டு டு டு. அழகா இருக்கா? ஹாய் சித்ரம்மா, செல்விமா, ராஜலட்சுமிமா, பிரியாமா, எல்லாம்.
வாவ் wow
அடே வா, what a ஃபேண்டா. ஏய், அவளை மறக்கிறீங்கடா நீங்கெல்லாம், நவருங்கடா.
வாவ்.
ஸோ பல்லு ஒரு பிளவுஸ் சூப்பர் டூப்பர். அவளை பார்த்தா தான் எனக்கு லைவ் வருது இப்போல்லாம். Thank you. என்னோட ட்ரெஸ் டீட்டெயில் வந்து பிரீத்தி, இது ஸ்ரித்தி, இது காலம்பரை போட்டிருக்கேன் பாருங்க. பல்லு ஒன் பிளவுஸ் ரேட்டுமா?
Five double nine.
Five double nine. அதான் அத்தே அத்தே சூப்பர் தே.
கிரீன் அத்தை, எங்க அத்தை?
என்னடா? கலக்கு.
அழகா
வீட்டல்.
கலக்கு.
Colour colour super green. வணக்கம் சாலிகிராமம் சுமிமா. சூப்பரா இருக்குடா இதெல்லாம். இதெல்லாம் ஃபைவ் ஃபிஃப்டியா? இதெல்லாம் eight double five double நைனா?
Five double nine ma'am. Yes ma'am.
அத்தே வாட் தே, வேற லெவல் பண்றீங்க அத்தே. பல்லு ஒன் பிளவுஸ் பாரு, அவ சிரிப்ப.
வாவ்.
ஐயோ ஐயோ, நான் ஏதாவது சொன்னா அவ எனக்கு காப்பாட்டிட்டா இருக்காளே. இது சொல்லுங்க அத்தே.
Six double nine ma'am.
Six double. இதுக்கு பிளவுஸ் ஒன்று கொடுப்பீங்களா? வித்துட்டீங்க தானே?
Yes.
ஸ்டேட்டஸ்ல போட்டு விற்காதீங்கன்னா கேட்குறீங்களா இந்த மாதிரி? நான் பார்த்தேன் உங்க ஸ்டேட்டஸை. ஸ்டேட்டஸ்ல போடும் போது நினைச்சேன் இது கை இது அடுத்த லைவுக்கு இந்த பிளவுஸ் வராதுடா அப்படின்னு தெரிஞ்சது.
அக்கா.
ட்ரை ஆக ஆரம்பிச்சிருச்சு.
என்னம்மா, அழகா
கலக்கு.
Thank you கவிதாமா.
இருக்காடா?
சொல்லுங்க அத்தை.
Six double nine ma'am.
அது பிளவுஸ் இல்லை, அதனால சிக்ஸ் டபுள் நைன் தரீங்க.
Yes.
ம் ஒன்லி சிக்ஸ் டபுள் நைன். என்ன பூமா இது?
பவளமல்லி.
பவழ மல்லி.
எங்க இருக்கு அதுவா?
மல்லி மல்லி மல்லி.
பட்டன்.
ம் மல்லி மல்லி மல்லி.
மல்லு.
காட்டன் பெரி லைவ் எல்லாம் நான் துபாயில தான் போய் பண்ணணும், பரவாயில்லையா?
ஒன் மினிட் வீடியோ போட்டிருக்கல.
ஒன் மினிட் வீடியோ என்ன போடல, டிஸ்கிரிப்ஷன் அனுப்பிச்சாதான் போட முடியும்.
ஓ ஐயோ, நானா போட்டிருக்கேன் போட்டேன்.
பல்லு ஒன் பிளவுஸ் இதுக்கும் எனக்கு சம்மந்தம் இல்லை, சபாதான் பண்ண வேலை.
அச்சோ, எனக்கு அது தெரியல.
ஆஷ் கலர்ல யா கீக்கி மேம் நிறைய விடுகதை போடுட்டு போடுறீர்கள். நான் ஒன்று கேட்கிறேன், கேளும் கேளும்.
மக்கா அனுப்பிட்டாங்கன்னு நினைச்சேன்.
யாரிடம் கேட்கிறீர்கள்? என்னிடம் தானே. ஐயோ, இது விடுகதைல பெரிய கேள்வி இல்ல. பல்லு and blouse
Seven double nine.
அழகா.
seven double nine. Super they, super.
hi. Hi. அக்கா.
அக்கா அக்கா அங்க கூப்பிடுறான்.
என்னதானா ஆயிடுச்சு.
ஹாய்.
So Beautiful colour.
hi. கலக்கு.
நான் ஒரு சாங் பாட்டுமா?
அழகு.
ஆனால் அதுக்கப்புறம் லைவுக்கு வருவேன்னு சத்தியம் பண்ணி கொடுங்க, அப்போ பாடுவேன். சூப்பர். செப்பண்டி seven double nine.
Seven double nine ma'am.
ஏய், இன்னும் நீ வீட்டு பக்கமாக போகலையாம்மா?
அக்கா. ஹாய்.
இதெல்லாமே செவன் டபுள் நைன். இன்னைக்கு வீட்டில் என்ன சமையலா? நான் வீட்டில் இருந்தா தானே.
சுடு சுடு சேலு.
Because Kiki இன் மதுரை. ஓ, அதனால சமையல் இல்லையா? என்னடா பேசுறீங்க? Seven double nine ma'am, pure soft original அந்த linen khadi. What a fantastic rate, seven double nine.
hi. என்னடா?
கரெக்டா
என்னடா?
Correct ma'am.
சீக்கள்.
இது Seven double nine தான்.
Seven double nine.
எனக்கு எல்லாம் ரொம்ப பிடிக்குது அத்தை. ஏன் தே இப்படி பண்றீங்க இன்னைக்கு?
வாவ்.
மாமி வீட்டில் என்ன சமையல்?
வா செல்லம்.
எங்க மாமி வீட்லையா?
ஹாய்.
ஐயோ, ரொம்ப அழகா இருக்கு.
அட்டுலால.
Seven double nine.
அக்கா.
இந்த டாப் அக்கா.
அக்கா.
மம்மி வீட்லையா?
Yes baby.
நீங்களே சொல்லுங்க Mummy என்ன பண்ணுவாங்க.
Hi baby.
நான் சாப்பிடும் போது லைவ் போடுறேன்.
சுடி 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 சுடி
பல்லு ஒன் பிளவுஸ் சூப்பர்.
சுடி நல்லா இருக்குல்ல?
சுட சுட ட்ரிபிள் நைன்.
சுடி சுடி
Triple nine ma'am.
சுடு சுட.
இதுதான் நான் கட்டினது.
இதுதான் நீங்கள் கரெக்ட்.
சுடி.
அது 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 இந்த கலர் இல்லை, இது மாந்துளிர் கலர்.
என்னடா?
பல்லு ஒன் பிளவுஸ். கட்டுனாலும் கட்டுனேன். இந்த புடவை என்கிட்ட இல்லைல்ல, நஜியா மாட்டேன் இருக்கு. ஆசைப்பட்டு கேட்டாங்க.
பல்லு அண்ட் ப்ளவுஸ். என்னென்ன சொல் என்னமோ சொல்லினியே சபா, என்ன சொல்கிற?
இல்லை, டிஸ்கிரிப்ஷன் அனுப்பிட்டேன் மேம்.
ஓகே ஓகே ஆ இன்னைக்கு சொல்கிறேன்டா. ஐயோ, இதெல்லாம் நம்ம கட்டின புடவைடா, ரொம்ப பெருமையாக இருக்குது. ட்ரிபிள் நைனு. இது காட்டன், லாஸ்ட் டைம் காமிச்சோம்.
ஆமாம், six five double nine.
Rate Five double nine. Pallu and blouse ikat. Five double nine தான். பியூர் காட்டன், அந்த மல் காட்டன் மாதிரி வரும். Pure variety. Five double nine pallu and blouse. இந்த ஃபேன் இப்போ திரும்பலன்னு வச்சுக்கோ, இப்போ எல்லாருக்கும் உத. வார்லி பிரிண்ட்டில் ஃபைவ் டபுள் நைன் மட்டுமே. அவ இங்கே லைட்லேயே நிற்க முடியாமல் நிற்கிறேன். Blouse five double nine. Thank you தே. ஏ ரொம்ப சூப்பர் தே. ஆனால் ப்ளவுஸை விற்றுட்டு வருவீங்கன்னு எனக்கு தெரியும். நான் முடிவு பண்ணி தான் நான் நின்னேன். Thank you ma'am, thank you.